என்ன இது, அடுப்புல போட்ட தண்ணி என்ன அப்படியே கொதிச்சுட்டே கிடக்கு. இவ குளிச்சாலா குளிக்கலையா? ஆஸ்பத்திரிக்கு வேற போறேன்னா நான் வாரேனதுக்கு வேண்டாம் சித்தி, எனக்கு இந்த ஊர் எல்லாம் பழகிட்டு நான் போயிட்டு வந்துக்கிடுறேன் அப்படின்னா தண்ணி போட்ட தண்ணி அப்படியே கிடக்க, குளிச்சாலா இல்லையான்னு தெரியலையே. ஏ நிலா, ஏட்டி நிலா, இப்ப உள்ள பிள்ளைகளு சத்தமும் தராது. ஆ காது கேட்டால் தானே சத்தம் தரும். காதுல ரெண்டு புழுட்டத்து மாட்டிக்கிட்டுதாவோ, என்னதான் கேட்பாவளோ என்னதான் பாடுவாவளோ என்னதான் பேசுவாவளோ தெரில. ஆமா, கூப்பிட்டாலும் சத்தம் கேட்டு தராதுவோ.
ஏட்டி மல்லிக்குட்டி, விரவு கட்ட எங்கட்டி போடணும்?
ஆ எக்க, இங்கே ஒரு வாரமாக போட்டுடுங்க, நான் பிறகு மழையில நனையாத மாதிரி எடுத்து வச்சுக்கிடுதேன்.
ஆ சரி டி.
அவளை எங்கக்க?
இந்த வந்துட்டுருக்கா.
சரி ஏக்க, போட்டுட்டு உள்ள வாங்க. இந்த பிள்ளை உள்ள என்ன பண்ணுதுன்னு தெரியல. காலையில வரச்சில குளிக்க தண்ணி வச்சு விட்டதுக்கா என்ன கடந்து எரிஞ்சிட்டு கிடக்கு. ஆஸ்பத்திரிக்கு போனாலும் போகலையேன்னு தெரியல. நான் உள்ள போய் என்ன ஏதுன்னு பாக்கேன். நீங்க அவ வந்தோன்னு வரவு கட்ட போட்டுட்டு உள்ள வரீங்களா?
ஆ சரி டி, நீ போனா வாரேன்.
ஆ சரிக்கா.
எம்மாடி எக்க தள்ளுங்க, இல்லைன்னா உங்க மேலே போட்டுருவேன்.
ஏட்டி நெட்டூஸ் வச்சிருக்கிறது நாலு வரவு, இதுக்கு வேற மூச்சு வாங்குதோ?
ஏன் சொல்ல மாட்டியே? நீங்களாம் காஞ்ச சுள்ளி வச்சிருக்கியே, நான் பாருங்க பச்சை சுள்ளி. என்ன கணமா இருக்கு தெரியுமா?
ஏட்டி உனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் டி. ஒழுங்கு மரியாதையா நீ இந்த பக்கம் வந்திருந்தா உனக்கும் காஞ்சி சொல்லி கட்டி கொடுத்துருப்பாளா? நீ என்ன பண்ண, அவிய ரெண்டு பேர் பக்கம் நின்ன, அதனால தான் உனக்கு இந்த பனிஷ்மெண்ட்டு.
இருந்தாலும் காஞ்ச சுள்ளியை போட்டு பணியாரம் வாங்கி தரேன்ட்டு ஆசையை காட்டிட்டாவோ பத்தியலா, அதனால ஒரு நிமிஷம் மைண்டு கழுவி விட்டுட்டாவோ. அந்த பக்கம் நின்னேன், அதுக்குன்னு இப்படி ஒரு பனிஷ்மெண்டா?
சரி டி, இதில் போடு.
என்னதுக்கா தலையில போடணுமா?
அடி ஆத்தி, ஏட்டி கீழே போடு, தரையில் போடு.
எதுனாலும் தெளிவாக சொல்லுங்கக்கா, கண்ணுலாம் இருட்டிக்கிட்டு வருது.
எம்மாடியோ, இவ தலையில் போட்டாலும் போட்டுருவா, எதுக்கும் தள்ளியே நிற்போம்.
நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா உட தான் வெட்டுவாவோ பார்த்துடுங்க. அம்மா மாட்டு வண்டி வரலன்னா எங்களுக்கு இப்படி தான் தலையில் கட்டி சமந்து விடுவாவோ. என்ன கனமாக இருக்கும் தெரியுமா? எப்படா கொண்டு பொத்தடிர்னு போடலான் இருக்கோம். அந்த ஒரு நிமிஷம் இப்போ என் கண்ணு முன்னாடி நிற்குதுக்க. அதெல்லாம் ஒரு காலம், எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாவ எங்கள் அப்பா. அப்போல்லாம் காட்டு வேலைக்கு போனால் தான் படிக்க முடியும் பார்த்துடுங்க. ஆமாம், காசு இருந்தால் தானே பஸ்ஸுக்கு துட்டுலாம் தருவாவோ, பீஸு கூட கட்டிடுவாவோ. இந்த டெய்லி பஸ்ஸுக்கு காசு எடுக்கிறதுக்குள்ள தான் உயிர் போயிடும். அப்போல்லாம் இப்படி தான் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கம்பு சமுக்கக்கு போவோம். திடீர்னு ஞாபகம் வந்துட்டு பார்த்துடுங்க, அதான் சொன்னேன். அந்த வெயிலுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்து எப்பா அந்த கணத்தையும் தாங்கிக்கிட்டு காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கிறது சாயந்தரம் ஆறு மணி வரை ஒரே செமக்கடனாக இருக்கும். அதெல்லாம் ஒரு காலம், கஷ்டப்பட்டு எங்கள் ஐயா வளர்த்தாரு. சரி, அது எதுக்கு? ஏ அப்பா, இப்போதான் போன உசுறு வந்த மாதிரி இருக்கு. என்ன கணம்.
போன உசுறு வந்துருச்சி, தேடி திருப்பி தந்துருச்சி, ஒரு வார்த்தை நீயும் சொல்லு.
ஒரு வார்த்தை சொல்லணுமா? ஏக்கா ஏதாவது சொல்லி விட்டுருவேன் பார்த்துடுங்க.
சரிட்டி சரிட்டி, விடு விடு. இவன் மல்லிக்குட்டி உள்ள கூப்பிட்டா, வா உள்ள போலாம்.
வாங்க வாரேன்.
பையன் உள்ள கோவமா இருக்கு போல.
ஏட்டி இங்கனது உட்காந்துருக்கியோ? எவ்வளவு நேரம் ஏட்டி நிலா நிலான்னு கத்திட்டு கிடக்க. என்ன சித்தின்னு கூப்பிட்டா குறைஞ்சா போயிருவா. ஆமா, குளிக்க தண்ணி வைக்க சொன்னா அவ்வளவு நேரம் எரிஞ்சு கொதிஞ்சிட்டு கிடக்கு, குளிக்கலையோ? அதெல்லாம் குளிச்சிட்டேன் சித்தி. பிறகு தண்ணி கிடக்கு. நீ தான் வரவு பிறக்க போனல்ல, சரி டயர்டா வருவல்ல வந்து குளிக்கட்டுன்னு நான் தான் மறுபடியும் தண்ணி ஊற்றி போட்டேன். ஏட்டி உன்னே தான் ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, பிறகு வெயிட்லாம் எதுக்கு தூக்கிட்டு இருக்க? ஆமா, நீ என்னென்ன வேலையே செய்யாதுன்னு சொல்லு. ஆஸ்பத்திரியில் என்னென்ன குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லுதாவோ, நான் யார் சொல்றதை கேட்கட்டு? இந்த மாதிரி நேரத்தில் வேலை செய்யணும் தான், இருந்தாலும் மாசமா இருக்க பிள்ளையே என்ன நீ வேலை வாங்கன்னு எனக்கு மனசு வர முடியக்கு, என்ன செய்ய?
ஏட்டி மல்லிக்குட்டி,
ஆ ஏக்க சில்லுன்னு ஏதாவது போட்டு குடிப்போமா?
ஏட்டி லெமன் ஜூஸ் இருந்தால் குடிப்போம் டீ.
ஆ சரிக்கா, இந்த இருங்க போட்டு எடுத்துட்டு வரேன். ஏட்டி ஆஸ்பத்திரியில் என்ன சொன்னாவோ? நாளைக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போக சொன்னாவ சித்தி. பெரிய ஆஸ்பத்திரிக்கா? ஏட்டி அதுக்கு என்ன நாள் இருக்குல்ல? சித்தி ரத்தம் கம்மியா இருக்குன்ட்டு சொன்னாவ, நாளைக்கு அங்க போய் அட்மிட் ஆக சொன்னாவ. ஏட்டி என்ன சொல்லுதா, ரத்தம் கம்மியா இருக்கா? ஆமா சித்தி, எட்டு பாயிண்ட் தான் இருக்கு, நீங்க சீக்கிரமா போய் அட்மிட் ஆகுங்க அப்படின்னு சொன்னாவ. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? இதுக்கு தான் தலபாடா அடிச்சுக்கிட்டேன், சாப்பிடு சாப்பிடு ஒழுங்கா சாப்பிடுன்னு. எது கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு தள்ளி விட்டுக்கிட்டு. நான் என்ன பண்ணேன், நான் நல்லா தான் சாப்பிட்டேன். ஆமாட்டி நல்லா சாப்பிட்டா, திருநீரே குச்சி திருநீரா அள்ளி அள்ளி தின்னா, அதான் ரத்தெல்லாம் குறைஞ்சிட்டு போலயே. சித்தி இந்த மாதிரி நேரத்துல அதுதான் சாப்பிடணும் போல இருந்துச்சு. சித்தி அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு, நீ பாக்கெட்டு பாக்கெட்டெல்லாம் அள்ளி தின்னா. ஐயோ பாவி மவ, நான் கூட ஏதோ சிம்பிளா இருக்குன்ட்டுன்னு விட்டுட்டேனே, இப்ப நம்ம தலையில எல்லாம் வந்து விடியுது.
ஏட்டி மல்லிக்குட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை டீ, இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுட்டு இருக்க.
ஒன்றும் இல்லையா? ஐயோ எக்க, ரத்தம் இல்லைன்னா வேற யார் ரத்தத்தையாவது ஏத்துவாவ. அது என்ன இருக்கோ, எப்படிப்பட்ட வியாதி இருக்கு, நம்ம என்ன கண்ணிலே கண்டோம். ஐயோ கடவுளே, நான் என்ன பதில் சொல்லுவேன் அவ அம்மாக்கு?
ஐயே எக்க, இதுக்கா போய் பயந்துட்டு இருக்கிய? ஏட்டி உனக்கு என்ன குரூப்பு?
ஓ பாசிட்டிவ்க்கா.
அவ்வளவுதானே. நம்ம குரூப்லேயே நிறைய பேருக்கு O positive, B positive, C பாசிட்டிவ்லாம் நிறைய கிடக்கும். நான் உங்களுக்கு ரத்தம் ஏற்பாடு பண்ணி தரேன்.
அது என்ன டீ சி பாசிட்டிவ்?
அம்மா ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ்லாம் இருக்கும்போது ஏபிசிடிலாம் இருக்காதா? ஏலேருந்து செட்டு வரையும் இருக்கக்கா. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் மட்டும்தான். மீதி இருக்க இருபத்தி நாலு லெட்டர் எங்கே போவோம்?
ஏட்டி ரத்தம் கிடைச்சிரும் மாட்டி.
அதெல்லாம் கிடச்சிருக்கா. உங்களுக்கு ஓ பாசிட்டிவ் தானே. நாளைக்கு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ரத்தத்தை ஏற்றுறோம். நான் கொண்டு வரேன் ரத்தம்.
வேற என்னட்டி சொன்னாவோ? பிள்ளைலாம் நல்லா இருக்கா? இது குழந்தை அசைவுலாம் தெரியுதாட்டி? சித்தி வேற எந்த பிரச்சனையும் இல்லை, பிளட்டு மட்டும் தான் கம்மியா இருக்குன்னு சொன்னாவ.
ஏட்டி மல்லிக்குட்டி, நம்ம ஒன்று பண்ணுவோம். வேற யாரும் ரத்தத்தை ஏத்துறதுக்கு பதிலாக நல்ல முருங்கைக்கீரை சூப்பு, பீட்ரூட்டு ஜூஸு அப்படி இப்படின்னு ஏதாட்டும் அரைச்சி ஊற்றுவோம் டீ வாய்க்குள்ள.
நாளைக்கு போய் அட்மிட் ஆக சொல்லியிருக்காவளக்க, ஒரு நாள் ராத்திரிக்குள்ள என்ன நீ நம்ம ரத்தத்தை ஏத்துறது?
ஐயே எக்க, நாளைக்கு தானே அட்மிட் ஆகணும். இன்னைக்கு காலையில் பதினோரு மணி தான் ஆகுது. இன்னும் நமக்கு நிறைய நேரம் இருக்குக்கா. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த பிள்ளை வாயில் ஏதாவது அரைச்சி ஊற்றிக்கிட்டே இருப்போம், ரத்தம் கூடிரும்.
அப்படியாட்டி சொல்லுதா?
ஆமாக்கா, அப்படியே ஏறாட்டினாலும் கவலைப்படாதீங்க. ஓ பாசிட்டிவ் தானே, அது எங்கே வேணாலும் கிடைக்கும்க்கா.
ரத்தம் நல்லா நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம்.
சரிடி, எப்படியாவது இந்த ஒரு விஷயத்துல மட்டும் காப்பாத்தி விடுங்கட்டி இந்த பிள்ளைய. பாத்தியா, எல்லாம் உன்னாலதான். நல்ல சத்துள்ளதை தின்னு தின்னுன்னா திங்காம அலைஞ்சா. இப்ப பாரு, நல்ல ஊசி குத்துவாவ, வாங்கிக்க.
ஏட்டி மல்லிக்குட்டி, அந்த பிள்ளையே பயந்து போய் இருக்கு. இதில் வேற நீ வேற ஊசி குத்துவாவா அது குத்துவாவன்ட்டு பிள்ளையே பயமுறுத்திட்டு இருக்கா.
பரவ என்னக்கா, ஒரு நாள் இந்த முருங்கைக்கீரையெல்லாம் கூட்டு வச்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டா. பீட்ரூட்டு கூட்டு சாப்பிட மாட்டா. எது எடுத்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாக்கா. பிறகு ரத்தம் குறையாம என்ன செய்யும்? இந்த இது என்னது சிப்ஸ் ஐட்டங்கள், பிஸ்கெட்டு, பிறகு இந்த திருநீர் குச்சி அள்ளி தின்னுக்கிட்டு இப்ப பாருங்க உடம்புக்கு எடுத்து வச்சிருக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லட்டி, இதெல்லாம் இந்த மாதிரி நேரத்தில் நடக்கிறது தான். இந்த மாதிரி நேரத்தில் சுகர்லாம் வரும், பிபி வரும், பிறகு சளி பிடிக்கும், ஆஸ்துமாலாம் இருக்கும் டி. நம்ம பிள்ளைக்கு ரத்தம் தானே கம்மியாக இருக்குது, ஏற்றிடலாம். இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
அப்படியாக்கா சொல்லுதியே?
ஆமா டி, நாங்கள் ஒன்று பண்ணுதோம். நாங்கள் போயிட்டு பீட்ரூட்டு, இந்த முருங்கைக்கீரை, பிறகு என்னது இந்த ஆட்டோட செவரட்டி இருக்குல்ல டீ, அதெல்லாம் கொடுத்தா உடனே ரத்தம் ஏறம்பாவ. இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துருதோம். நீ என்ன பண்ணு, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நல்லா எல்லாத்தையும் அரைச்சி அரைச்சி வாயில் ஊற்றிட்டே இரு.
ஆமாக்கா, பிறகு நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்தோம்னா ரத்தம் நல்லா ஏறி இருக்கும். பிறகு ரத்தம் ஏற்ற வேண்டியில்லை, ஊசியும் போட வேண்டியில்லை, நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி வந்துட வேண்டியதுதானே.
வீட்டுக்கு விட்டவனா நல்ல பொடுட்டி. இந்தானே இந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனா உடனே ஒரு ஏழு நாள் எட்டு நாள் அட்மிஷன் போட்டுருவாங்களே, அதானே பயமா இருக்கு. எல்லாரும் வேலை வெட்டியை விட்டுட்டுலாக்கா அங்கே போய் இருக்கணும்.
ஆமாட்டி, அதுவும் சரிதான். ஏன்னா அங்கே போனால் அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டாவோ.
சரி ஏட்டி, நீ ஒன்றும் பயப்படாத. அம், நம்ம முடிஞ்ச அளவுக்கு அஹ், சித்தி உனக்கு முருங்கைக்கீரை வச்சு தரேன், நீ நல்லா குடி. ஆ சரி சித்தி. இக்க நீங்கள் கொஞ்சம் முருங்கைக்கீரையும் பீட்ரூட்டு அப்புறம் அந்த செவரொட்டி சொன்னீங்களாக்கா, அது இந்த மூணும் வாங்கிட்டு வந்துடுறீங்களாக்கா? நான் வீட்டில் அதுக்கு உண்டான பொருள்லாம் தயார் பண்ணி வைக்கேன்.
ஆ சரி டி.
ஏக்கா, நான் போய் யாருக்கெல்லாம் ஓ பாசிட்டிவ் ரத்தம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி டி.